நீங்கள் அறிவாளுடன் வந்ததும் உண்மை, துரத்தியதும் உண்மை. ஆனால் வெட்டவில்லை என்று கூறுகிறீர்கள், அது எப்படி?
நீங்கள் சட்டம் படித்தது உண்மை, தினம் தினம் கோர்ட்டுக்கு வருவது உண்மை. ஆனால் எல்லா கேஸிலும் ஜெயிப்பதில்லையே, அது எப்படி? இது எப்படியோ அது அப்படித்தான்.
ஓசையார், ஓசையார்,
ஃபாதர் கூப்பிட்டீங்களா?
அந்த பொண்ணு அங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நிக்குது, போய் கூட்டிட்டு வாங்க.
அது சரி, மரியாதையா பார்த்து பயந்து ஒளியறதெல்லாம் சரி. ஒரு வயசு பொண்ணு இன்னொருத்தர் பங்களாவை எட்டி எட்டி பாக்குறது நல்லதா?
என் கண்ணால தானே நான் பார்த்தேன்.
குறும்பு.
ஏய் சின்ற பின்னாடி வந்து நீ.
ஏதோ ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சியை சீண்டக்கூடாதா? தப்பா?
அப்ப சரி.
அதாவது உள்ள யாரு இருக்கிறது தெரியுமா?
சாமி.
அந்த சாமி என்ன சொன்னாரு? வெளியே ஒரு பொண்ணு நிக்குது, கையை பிடிச்சி இழுத்துட்டு வான்னாரு. கையை பிடிச்சி இழுத்துருவேன், வெளியே நாலு பேர் பார்த்தாக்கா தப்பா ஆயிடுமேனு தான் யோசிக்கிறேன்.
அதுக்கு இப்போ என்ன?
நீயே கையை நீட்டுறது பெட்டரு. ஆ, நீட் your hand, follow me. தான்.
பயப்படாதம்மா. உன் பேர் என்ன?
வள்ளிங்க.
வள்ளி, ரெண்டு நாளா நானும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன், என்னையே ஏன் சுத்திக்கிட்டு இருக்க?
எனக்கு வேற வேலை இல்லையா என்ன? ரெண்டு செட்டு சோள தோசை இல்ல அது.
பாவம், எய்தவன் எங்கேயோ இருக்கான், உன்னை பார்த்துட்டு வர சொல்லியிருக்கான்.
என்ன சாமி சொல்றீங்க?
இல்ல, நான் என்ன செய்யறேன், யாரு கூட என்ன பேசுறேன்னு உங்களோட கருப்பா ஒருத்தர் இருப்பானே, அவன் தெரிஞ்சுட்டு வர சொல்லியிருக்கான், அப்படிதானே?
கருப்பா? என்ன சாமி நீங்க செக்க செவேன்னு அழகா இருப்பாரு.
அந்த அவ்வளோண்டு குள்ளமா அதவா.
ஐயோ என்ன சாமி நீங்க, பனை மரம் மாதிரி நெடு நெடுன்னு ஒசரமா இருப்பாரு.
ஆமாமா, இப்பதான் ஞாபகம் வருது. அவன் பேரு கூட பச்சையோ இல்ல பிச்சையோ ஏதோ சொல்லு.
இத பாருங்க சாமி, சங்கிலேன்னு அழகா பேர் இருக்கிறத போய் பச்சை கிச்சன்னு.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப அழகான பேர், இப்பதான் புரியுது.
ஐயோ,
இப்போ என்ன செய்ய போற? இங்கே உட்கார்ந்து என்ன பார்க்க போறியா இல்ல போக போறியா?
நான் ஏன் சோழ தோசை கிட்ட போறேன்?
நேரா அங்கேதான் போ.
என்ன சொல்ற வள்ளி?
ஆமையா, அந்த சாமியாருக்கு விஷயம் தெரிஞ்சு போய் என்ன கையங்களமா புடிச்சிட்டாரு.
நான் இருக்கிற இடத்த சொல்லிட்டியாக்கும்?
சரியான சோழ தோசையா நீ? அவ்வளவு சுலபமா காட்டி கொடுத்துருவேனா? பள்ளி புத்திசாலியாச்சே. நீ இருக்கிற இடத்த நான் சொல்லவே இல்ல.
சங்கரி, நீ சொல்லலைன்னா என்ன?
யார தொடர்ந்து போனா யார பிடிக்க முடியுங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
இங்க ஏன் வந்தீங்க ஃபாதர்?
நீ ஒரு அப்பாவி மனுஷன் விதியோட விளையாண்டுகிட்டு இருக்க, அதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு போக தான் இங்க வந்தேன்.
நானா?
ஆமா, நிறைய கொண்டதா ஒரு பூனையை புடிச்சுக்கிட்டு போய் விசாரிக்கிறாங்க. ஆனா நிறைய கொண்டது பூனை இல்ல, புலி. அத நேர்ல பார்த்தவனா இன்னைக்கு ஊமையா இருக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
அதனால புலிய புடிச்சு கூண்டுல அடைக்கலாம்னு பாக்குறீங்களா?
இல்ல, உன்னை எச்சரிக்கை பண்ணிட்டு போலான்னு வந்தேன். எப்படி ஒரு குற்றவாளி வெளியே இருக்கக்கூடாதோ அதே மாதிரி ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது.
கரெக்ட். ஆனா இது காட்டு புலி இல்ல, சர்க்கஸ் புலி. தன்னோட கடமைகளை எல்லாம் முடிச்சிட்டு தானா கொண்டு கொள்ள வந்துடும்.
கடமை எப்ப முடியும்?
கஜபதி அடையாளம் சொன்ன ஒரு மரப்பொந்த இந்த காட்டுக்குள்ள என்னால் என்ன கண்டுபிடிக்க முடியும்? அதை கண்டுபிடிச்சிட்டா வேலை முடிஞ்சிடும்.
இந்த காட்டுக்குள்ள எனக்கு தெரியாத இடமே கிடையாது. என்ன அடையாளம் சொன்னா
ஆட்டுப்பாறை காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மரப்பொந்து.
அதை நான் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டா
கோர்ட்டு தன்னோட முடிவு சொல்றதுக்கு முன்னால எல்லாருக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைச்சிடும்.
என் கூடவா?
ஆமா, சாமியார் பாட்டுக்கு இடத்த சொல்லிட்டு போயிட்டாரு. ரெண்டு நாளா காத்துக்கிட்டு இருக்கோம், அவரை காணுமே.
நான் எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருக்கிறேன்? நிச்சயமா அவன் வருவான். இந்த முதல்ல நான் சொன்ன வேலையை செய்.
காளி, உன் தம்பியை கொன்றுவிட்டேன். உன்னையும் நான் தீர்த்து கட்ட காத்துக் கொண்டிருக்கிறேன்.
என்ன கொல்லாத பிளீஸ், என்ன கொல்லாத, எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் எங்க அண்ணன் தான் காரணம். பிளீஸ் பிளீஸ் என்ன கொல்லாத, பிளீஸ் என்ன கொல்லாத, எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் எங்க அண்ணன் தான் காரணம். பிளீஸ் பிளீஸ் என்ன கொல்லாத.
ஐயோ, என்னையா அது ரத்தம்? நாசமா போனவன் இப்படி செஞ்சுட்டு போயிட்டானே, நல்லா இருப்பான அவன். என்னையா நீ லட்சியத்தை நிறைவேத்துறேன்னு உன்னையே நீ காவு கொடுத்துருவே போல இருக்க. இத பாரியா, உனக்காக ஒரு உசுறு காத்துக்கிட்டு இருக்கு, அது தெரியலையா?
அவன் உசுறு போனாதான் எனக்கே உசுறு வரும்.
அவ்வளவுதானே, அந்த முரட்டு பயல நானே உனக்கு பிடிச்சு தரேன்.
அவன் ஒரு மாதிரியான ஆளு, ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிர போகுது.
உம் யோ, உனக்கு உண்மையிலேயே என் மேல அக்கறை இருக்கியா?
கையெடு. அக்கறையும் கிடையாது சர்க்கரையும் கிடையாது. முதல்ல நான் சொன்ன திருப்பி சொல்லு.
எது?
ரெண்டு செட்டு சோள தோசையில ஒரு செட்டு சோள தோசை சொத்த சோள தோசை.
ரெண்டு சொட்ட சோள, ரெண்டு செத்த சோள, ரெண்டு சோள செத், ரெண்டு சொத்த சேல தோசை, ரெண்டு சொட்டு சேல தோசை. இத சொல்லி எனக்கு கல்யாணம் ஆன மாதிரி தான்.
இந்த வழக்கின் தீர்ப்பு நாளை மறுநாள் வழங்கப்படும்.
தீர்ப்பு என்னவா இருக்கும்? நிச்சயம் தூக்குதான்.
பயப்படாதம்மா, அப்படியெல்லாம் நடக்காது. அத்தை, நான் கொஞ்சம் அப்பாவை பார்க்கணும். நான் சுமங்கலியா விதவியான்னு நாளன்னைக்கு தீர்ப்பு சொல்ல போறாங்களா? அதுக்கு முன்னாடி நான் சுமங்கலி தானே நானே தீர்ப்பு சொல்லிக்கிறேன்.
Antony, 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 Mary, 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 என்ன காரியமா செஞ்ச?
அவங்க கோர்ட்ல தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு நானே தீர்ப்பு சொல்லிக்கிறேன்ப்பா.
அவங்க கோர்ட்ல என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்களோ உனக்கு எப்படி தெரியும்? நீ ஏன் எந்த முடிவுக்கு போற?
அந்த காளி என் கண்ணை குருடாக்கிட்டா. நீங்களும் ஊமை ஆயிட்டீங்க. உண்மையை கேட்க முடியாம அந்த ஆண்டவரும் செவிடாயிட்டாரு.
தீர்ப்பு சொல்ல இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. அதுக்குள்ள பாண்டியனை என்னால காப்பாற்ற முடியும். என் மேல உள்ள நம்பிக்கையை எப்படி இழந்தேன்?
உங்க மேல மட்டும் இல்லப்பா, இனிமே யாரு மேலயும் எனக்கு நம்பிக்கை இல்ல. அப்பா, எனக்கு ஒரே ஒரு உதவி செய்வீங்களா?
என்னம்மா?
பாவ மன்னிப்பு கொடுத்ததுக்காக ஒரு பெரிய விஷயத்தையே உங்க மனசுல குழி தோண்டி புதைச்ச நீங்க என்னையும் குழி தோண்டி புதைச்சிடுங்கப்பா.
ஆண்டவரே, ஆண்டவரே, இது என்ன சோதனை? ஆமா ஆமா, எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுமா. அந்த சங்கிலி ஆட்டுப்பாறை காட்டுக்குள்ளதான் தங்கி இருக்கான். அவனை சந்திச்சு ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்றேன், ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்றேன். சங்கிலி நிரபராதி அங்கே தண்டனை அனுபவிக்க போறான். குற்றவாளிக்கு சுதந்திரமா நின்றுகிட்டு இருக்கான். கோர்ட்டு தன்னுடைய தீர்ப்ப சொல்றதுக்கு முன்னாலே எல்லாருக்குமே ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டு நீ சொல்லல.
சொன்ன காளிக்கு வச்ச குறி தப்பிருச்சு. அவன் உஷாராட்ட என்ன அவனை பிடிக்க முடியலையே.
லுக்கியா, இப்ப வழக்கு உனக்கு எனக்கு தான். எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரபராதிக்காக வாதாடுறீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் காளி உயிரோடு இருந்தா பல நிரபராதிகள் தண்டிக்கப்படுவாங்க. உங்களது சுயநலம், என்னோடது பொது நலம்.
பொது நலத்தை பத்தி எனக்கு நீ சொல்லிக் கொடுக்கிறியா? சொல்றேன் லுக்கியர், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நீ போலீஸ்ல சரணடையணும். இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அதுக்கப்புறம் என் மேல வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை.
என்ன காட்டி கொடுக்க போறீங்களா ஃபாதர்? உங்களை தெய்வம்னு நினைச்சேன்.
நான் தெய்வமும் இல்லை, நீ பக்தனும் இல்லை. ரெண்டு பேரும் சாதாரண மனிதர்கள்.
என்ன செய்ய போறீங்க?
ஐம்பத்தஞ்சு என்ன செய்ய போகுதுன்னு இருபத்தஞ்சால முடிஞ்சா கண்டுபிடிக்கட்டும். இன்ஸ்பெக்டர் கஜபதி கொலை சம்பந்தமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
வாங்க ஃபாதர்.
எந்திரியா.
என்னங்க, நாளைக்கு தானங்க தீர்ப்பு, அதுக்குள்ள தூக்கு போட கூட்டு போறீங்க? ஒருவேளை ஒத்திகையா?
இல்லையா, நீ விடுதலை ஆயிட்ட. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம்.
பரவாயில்லைங்களே, உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கலைங்க நீங்க இவ்வளவு ஃபாஸ்டா இருப்பீங்கன்னு. அந்த ஆள் நான் பார்க்கலாங்களா?
ஓ, பார்க்கலாமே. அதோ
கொஞ்சம் வெளில போங்க, இந்த சாவி எடுத்து பூட்டுங்க.
யோ, என்னையா கலாட்டா பண்ற?
கொலகாரனை கூட்டுவாங்கன்னா எங்க மாமனாரை கூட்டு வந்துருக்கீங்க. எனக்கு விடுதலையே வேணாங்க, இந்த இடமே சௌகரியமா இருக்கு. ஒரு தலைகாணி மட்டும் கொடுத்து அனுப்புங்க.
யோ, என்னையா தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏங்க என்னை காப்பாத்த தாங்க அவர் உள்ள வந்திருக்காரு.
நீ அவரை காப்பாத்த ஏதாவது பண்ணு.
என்ன பண்ணலாம், ஒரு யோசனை சொல்லுங்களேன்.
நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
இந்த பாருங்க, இந்த கொலையை இவர் தான் பண்ணாருன்னா நான் நம்பவே மாட்டேன்.
முதல்ல நாங்க மட்டும் நம்பணுமா? அவர் அறிவால புதைச்சு வச்ச இடத்த காமிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்களே நம்பணும்.
இந்த கேஸ்ல ஏதோ மர்மம் இருக்குது. எனக்கு இது வரைக்கும் பிரிச்சு தான் பழக்கம். இதை சேர்த்து காட்டுறேன்.
நீ எதையாவது செய்ய, ஆளை விடு.
அப்பா எங்க இருக்காரு?
இதோ இருக்காரு.
அப்பா, ஏன்பா இப்படி செஞ்சிட்டீங்க?
வா மேரி, உன் புருஷனை காப்பாத்துற விஷயத்துல நம்பிக்கை இழந்துட்டப்பான்னு அன்னைக்கு சொன்னியே, இப்போ அது அப்பாவை நம்புறியா?
நம்புறேன்ப்பா. ஆனா அதுக்காக கட்டின புருஷனா சொந்த அப்பாவா ரெண்டுல யார் முக்கியம்னு கேட்டா நான் என்னப்பா சொல்ல முடியும்?
<laughs> கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷன் தான் முக்கியம்னு சொல்லு. இந்த பாரு, அவர் ரிலீஸ் ஆயிட்டான், நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நீ கூட்டிட்டு போய் அவனுக்கு சமைச்சு போடு.
செய்யாத குற்றத்துக்கு நீங்க பழி ஏத்துக்கிறத பார்த்து என்னால சும்மா இருக்க முடியாதுப்பா.
யார் சொன்னது இவர் கொலை பண்ணலன்னு? கொலை பண்ண அருவாளை எடுத்து கொடுத்துருக்காரு. கொலைகாரன் கொலையை மட்டும் பண்ணிட்டு அருவாளை இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா? நான் சொல்றேன், இவர் தான் கொலை பண்ணிருக்காரு.
இல்லைங்க, அன்னைக்கு பாவம்.
மேரி, கர்த்தர் மேல ஆணையா சொல்றேன், இனிமே இந்த விஷயத்தை பத்தி நீ
இங்க பேசக்கூடாது. கல்யாணம் பண்ண பிறகு புருஷன் தான் தெய்வம்னு அப்பாவே சொல்லிட்டாங்கல்ல. நீ வாமா வீட்டுல போய் பேசிக்கலாம். வர்றேன் ஃபாதர்.
அப்பா.
பாவ மன்னிப்பு கேட்டவனையும் காட்டி கொடுக்க கூடாது, அதே நேரத்துல என்னையும் காப்பாற்றணும். இதுக்கு தான் உங்க அப்பா அப்படி செஞ்சாரா?
ஆமாங்க.
ஆமா, அவன் குரலை கேட்டா நீ அடையாளம் சொல்வியா?
ஆ, அவன் ஒரு பாட்டு பாடினா அதை கேட்டா நான் கண்டுபிடிச்சிடுவேன்.
அது சரி, அவன் எங்க இருக்கான்னு உங்க அப்பா சொன்னாரு?
ஆட்டுப்பாறை காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கான்னு சொன்னாங்க.
இது போதும் எனக்கு. கொலைகாரனை நேர்ல பார்த்தாலும் உன்னால கண்டுபிடிக்க முடியாது, அவன் குரலை வச்சுதான் கண்டுபிடிக்கணும். நல்ல வேளை உனக்கு காதாவது கேக்குது, இல்லைன்னா காட்டுக்குள்ள நம்ம கதி என்ன? ஏங்க வணக்கங்க, நமக்கு பாட்டு பாட வருங்களா?
ஏன், எதுக்கு
படம் எடுக்கலாம்னு
இந்த பக்கம் இங்க போறாப்ல?
ஷூட்டிங் பாக்குங்க.
நமக்கு தெரியாம இங்க எந்த ஷூட்டிங் நடக்காது.
ஏன் நீங்க என்ன வில்லனா?
வில்லனும் இல்ல, ஹீரோவும் இல்ல.
அப்ப ஆள விடுங்க.
இல்லைங்க, அப்ப நீங்க தான் ஹீரோவா?
நம்ம ஹீரோ இல்ல காமெடியன் இல்லைங்க, டைரக்டருங்க.
டைரக்டரா? உள்ள போனீங்கன்னா உங்களால ஷூட்டிங் எடுக்க முடியாது, உங்களை ஷூட் பண்ணிடுவாங்க. பரவாயில்லையா? ஒண்ணுமில்ல ஃபாதர், சின்னதா ஒரு கொலை பண்ணிட்டேன்.
என்னங்க?
நம்மளும் ஜோடியா உட்காந்துருவோங்கறியா?
அது இல்லைங்க, இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்.
எங்கேயே கேட்ட குரல? அது ரஜினிகாந்த் நடிச்ச படம் இல்ல?
ஐயோ அது இல்லைங்க, இதே குரலை தான் நான் சர்ச்சில் கேட்டேன்.
இந்த பாட்டை பாடினது யாரு?
ஜேசுதாஸா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தானே வேணாங்கிறது. நான் உன் ரூட்ல வந்தா நீ என் ரூட்ல போற பத்தியா? சீரியஸா கேட்கறேன், இந்த பாட்டை பாடினது யாரு?
நானும் சீரியஸாக பதில் சொல்றேன். நான் தான்.
தள்ளுறி. உன் உயரத்துக்கு எனக்கு திட்டத்துக்கே மனசு வரலையா? நீ பாட்டுக்கு அவன் தலையை சீட்டு வந்துட்ட. போலீஸ்காரங்க என்ன பிடிச்சி உள்ள வச்சிட்டாங்க. எனக்கு பதில் எங்க மாமனார் உள்ள இருக்காரு. புரியலையா? அதான் என் பாதிரியாரு.
பாதிரியார் மாட்டிக்கிட்டாரா? சரி, ஆக வேண்டியதை நான் பாத்துக்கிறேன்.
வேணாம், நானே பாத்துறேன், என் கூட வா
எங்க
போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உன்னை பத்தி சொல்லக்கூடாதுன்னு என் வாய் யாரும் கட்டி போடலையே.
இப்ப உன்னையே நான் கட்டி போட்டேன்னா?
ஐயோ
என்னங்க, யார் யார் அடிக்கிறாங்க?
ஆ, நான் தான் அடிக்கிறேன், அவர் அடி வாங்குறாரு. என்ன அடி
யாரு கடி?
எனக்கு தான்.
அட பாவி, எங்க குடும்பத்தோட இப்படி விளையாடுறியே, நீ நல்லா இருப்பியா?
தங்கச்சி, நான் யாரோட குடும்பத்தையும் கெடுக்கல. நீ நினைக்கிற மாதிரி நான் கெட்டவனும் இல்லை. உன் புருஷனை பார்த்தா ரொம்ப அப்புறாணியா தெரியுது. குண்டக்கா முண்டக்கா ஏதாவது செய்ய போறாரு சொல்லி வை. காளியோட கணக்கு தீர்த்ததுக்கு அப்புறம் நானே போலீஸில் சரணடைகிறேன்.
காளியா என் பொண்டாட்டி கண்ணை கூடாக்கணும் அவனை நீ தேடிட்டு இருக்க. இன்னில இருந்து நம்ம தோஸ்து தலைவர்.
தோஸ்த் தெரியாது என்ன தலைவரே?
நம்ம இத்தனோண்டு பிளேடு வச்சிருந்தாலும் அவங்க எல்லாம் தலைவர் கூப்பிட்டு தான் பழக்கம். நீங்க புதுசு புதுசா ஏதோ மெட்டீரியல்லாம் வச்சுக்கிறீங்க.
சரி சிஷ்யா.
தானே வேணாங்கிறது. நானும் பிளேட்லாம் வச்சுக்கிறேன்.
சரி தலைவரே.
பூவே சின்ன பூவே நிலவே வண்ண நிலவே, பூவே சின்ன பூவே நிலவே வண்ண நிலவே, நெஞ்சுக்கு உரம் வேணும் என்று மஞ்சாத மனம் வேணும், நெஞ்சுக்கு உரம் வேணும் என்றும் அஞ்சாத மனம் வேணும்.
அதர்மத்தனையும் எதிர்க்கணும், தர்மத்தனையும் காக்கணும். அதர்மத்தனையும் எதிர்க்கணும், தர்மத்தனையும் காக்கணும். உண்மைய உயிராய் மதிக்கணும், உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்கணும். உண்மைய உயிராய் மதிக்கணும், உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்கணும். பூவே சின்ன பூவே, நிலவே என்ன நிலவே, நெஞ்சுக்கு உரம் வேணும், என்றும் அஞ்சாத மனம் வேணும்.
ஏ, எதுக்கு பாடுற?
இந்த பாட்டு என்ன என்னென்னமோ பண்ணுதுங்க.
பாட்டு என்னமோ பண்ணுதா? எங்களெல்லாம் ஒண்ணும் பண்ணல. தலைவரே, அங்க பாதிரியார் ஜெயில இருக்கிறாரு, நீங்க பாட்டு போட்டு கட்டுக்கிறிய, அவரை காப்பாத்த போ.
யாரோ ரெவரண்ட் ஃபாதர் செயினா உங்களை பார்க்க வந்திருக்காரு.
ஃபாதர் செயின் என்ன பார்க்கவா? வர சொல்லுங்க. Reverend Father Chain, I'm sorry father, நான் உங்களை பார்த்ததே இல்லையே. நான் oh my God, <laughs> Reverend Father Sangili. <laughs> பேரை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டியா? ஆமா, இந்த ட்ரெஸ் என்ன பாவம் பண்ணுச்சு? ஏன் அதோட மரியாதையை குறைக்கிறேன்? ஓகே, நீ எங்க வந்த?
நீங்க கம்பிக்கு பின்னால் இருக்கிறத என்னால பொறுத்துக்க முடியல.
அப்படியா? <laughs> நான் இங்க இருந்து பார்க்கும்போது நீ தான் கம்பிக்கு பின்னாடி நிக்கிற.
எனக்காக பாவத்தை சுமந்து நீங்க பழிய ஏன் ஏத்துக்கிட்டீங்க ஃபாதர்?
மதர் மேரிக்காக பாவத்தை சுமந்த நான் டாக்டர் மேரிக்காக பழியை ஏத்துக்கிட்டேன். Very simple. ஆமா, நீ எதுக்காக இங்க வந்த?
உங்களை ஜெயில விட்டு நான் வெளியில இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
அப்படிதான் நீ உள்ள வர போறியா?
இல்ல, உங்களை வெளியே கொண்டு போக போறேன், உங்க அனுமதியோட.
<laughs> இந்த பார் சங்கிலி, நல்ல காரியங்கள் தான் எப்பவும் நடக்கணும். எந்த குற்றமும் செய்யாம உள்ள வந்த என்ன உண்மையிலேயே ஒரு குற்றம் செய்யறதுக்கு தூண்டாது. உன்னால முடியவும் முடியாது.
செய்ய வச்சுட்டா
என்னை பத்தி உனக்கு தெரியாது. இது மலை, இங்கேருந்து அசைக்க முடியாது.
இந்த காலத்துல சிலையே கடத்துறாங்க, இந்த மலையை கடத்த முடியாது. நான் வரேன் ஃபாதர்.
எசமினி, என்ன செய்ய போற?
இந்த பக்கம் இருபத்தஞ்சு, அந்த பக்கம் ஐம்பத்தஞ்சு, இடையில ஒரு முப்பது வருஷம் சர்வீஸ் இருக்குது இல்லையா? என்ன செய்ய போறேன்னு நீங்களே கண்டுபிடிங்க.
கொஞ்சம் இருப்பா காளி. இப்போ அது உன்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டியா? ஃபாதர் செயினா வந்த சாதாரண சங்கிலியா மாறிட்டியே. எதுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்க.
Thank you very much for your kind advice father. எனக்கு பொருத்தமான வேஷத்தோட சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன்.
Is it? God bless you my dear son.
உங்களை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு பத்தலைனாலும் இந்த போட்டிருக்கிற ஒரு வேஷம், அதனால உங்களை வாழ்த்தலாம்னு நினைக்கிறேன். God bless you my dear dear father.
Aha Aha.